வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ கொஞ்சம் அறுவடை இருக்குது. அப்புறம் ஒரு சந்தோஷமான விஷயம் அதுவும் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஒரு லைக்காச்சும் போடுங்க, மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அதனால தான் அந்த சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா காட்டுறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பழுத்த இலைங்கள்லாம் அதிலே பிச்சு பிச்சு போட்டுறேன். கொய்யா செடியும் மறுபடியும் நல்லா தளிர் மொட்டுக்கள் நிறையா தளிர் எடுத்துருக்குங்க. காயுமே ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த காயில் பாருங்கள், மாவு பூச்சி இருக்குது. மாவு பூச்சி அவ்வளோக்கா இல்லை, இந்த செடியில் மாத்திரம்தான் இருக்குது. அந்த காய் பிச்சு விட்டுறலாம், மாவு பூச்சி அதில் மாத்திரம்தான் இருக்குது. அந்த சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா வாங்க காட்டுறேன். இந்த செடி வச்சதுக்கப்புறம் முத முத பூ எடுத்துருக்கு பாருங்கள், சப்போட்டா. எனக்கு காய் வருதோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி பூ எடுத்துருக்கு. காலையில் வந்ததுமே இன்றைக்கி தான் அந்த சப்போட்டா செடிக்கிட்ட வந்து பார்த்தேன். பார்த்தீங்களா, பூ எடுத்திருக்கு. இங்கே ஒரு பூ எடுத்திருக்கு. சந்தோஷமாக இருக்குங்க உண்மையாலுமே. ஒரு அது காய் வைக்குமா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. அந்த பூவை பார்த்ததுமே ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. செடி வச்சு 7-8 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ தான் ஒரு 3 பூ வச்சுருக்குங்க. அது பூத்து பிஞ்சாக மாறுமான்னு பார்க்கலாம். அதை தான் காட்டுறேன்னு சொன்னேன், காட்டிகிட்டே. அப்புறம் இன்னொன்று, இந்த சப்போட்டா செடியிலையே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி அந்த செடிங்க இந்த கிளையில குச்சியில் தெரியுதுங்களா, இந்த மாதிரி ஒட்டிகிட்ருக்கு. அதுவும் ஒரு பூச்சி தான். இந்த கிளையில இருக்கிற சத்துக்களெல்லாம் உறிஞ்சி குடிக்கிற பூச்சி தான். அது ஒரு மாதிரியாக இருக்குங்க, புதுசு புதுசாக வர்றாங்க. அதை நான் பார்த்தனாவே இந்த மாதிரி பிச்சு எடுத்துருவேன். ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு குச்சி வச்சு தள்ளி விட்டா விழுந்துரும். பாருங்கள், நிறைய இருக்குது. நான் அப்பப்போ பார்த்து எடுத்துகிட்டே தான் இருக்கேன். அப்போவுமே இந்த மாதிரி இருக்குங்க. அது என்ன பூச்சின்ட்டே தெரியல, குச்சியிலேயே ஒட்டிகிட்ருக்கு. கொய்யா செடியில் ஒவ்வொன்று இருக்கும், அப்பப்போ எடுத்து விடுவேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது என்ன பூச்சின்ட்டு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்குது.
பார்த்தனாவே இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுருவேன். நிறைய இருந்துச்சுங்க இந்த பூச்சி. ஆனால் இப்போது நிறையா எடுத்து விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு தான் இருக்குது. உப்புமே இருந்தது, கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் எடுத்துட்டேன். சரி, அப்படியே வாங்க டேபிள் ரோஸ் பார்த்துட்டு கொஞ்சம் பூவெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கீரை இருக்குங்க, ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்கிறேன். அந்த கீரையை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு பூ அறுவடை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் கீரை கட் பண்ணிக்கலாம். இந்த காஷ்மீர் ரோஸும் ஒரு சைடு காஞ்சிருச்சு, ஒரு சைடு ஒரு மாதிரியாக இருக்குது, தளிர் எடுத்துகிட்ருக்கு. இன்றைக்கின்னு பார்த்தா மேகமூட்டமாக தான் இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். மழை வந்து இருக்குது, ஆனால் வருமா என்னன்னு தெரில. மேகமூட்டமாக இருக்குது. இன்றைக்கி காலையிலேயே மேகமூட்டமாக இருக்குது. சங்குப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் நேற்று மழை வரல, நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சிச்சு. சாயங்காலம் சும்மா தூத்துளு மாதிரி வந்துச்சு. தண்ணியும் ஊற்றி 4-5 நாள் ஆச்சுங்க. செடிங்களுக்கு தண்ணியே ஊற்றுறதில்ல நான் இப்போ. இந்த செடிங்களில் ஒவ்வொரு பூ இருக்குது பாருங்கள். இங்கே இந்த செம்பருத்தியில் ஒரு ரெண்டு இருக்குது. இதில் ஒன்று பூத்துருக்கு, ஒரு ரெண்டு மூணு மொட்டுக்கள் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த வெள்ளை கலர் ரோஸு தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே யாசி நல்லா வருமானு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற காஷ்மீர் ரோஸும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு மழை தண்ணிக்கு. இந்த சந்தன கலர் ரோஸுமே நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. எல்லா செடிங்களும் மழைக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம்லாம் புது தளிர்கள் எடுக்குது. அடுத்தது முல்லைப்பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் பேபி செம்பருத்தியில் நிறையவே இருக்குங்க. பாருங்கள், இன்றைக்கி எத்தனை பூ? 2, 3, 4, 5, 6, 7, 8 பூ இருக்குங்க. இந்த பேபி செம்பருத்தி வச்சு 3 வருஷத்துக்கு மேலேயே இருக்குது, 4 வருஷம் பக்கமாகவே ஆச்சு. எனக்கு சரியானபடிக்கு ஞாபகம் இருக்காது.
நான் அப்பப்போ மறந்துடுவேன், ஏதோ குத்து மதிப்பாக சொல்லுவேன். எச்சாவும் இருக்கும் கம்மியாகவும் இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த போன வீடியோவில் அப்படி சொன்னாங்க, இந்த வீடியோவில் இப்படி சொல்கிறாங்க, எச்சு கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்லுவேன். ஒவ்வொன்றும் எச்சாவும் இருக்கும் கம்மியாகவும் இருக்கும். கரெக்டான இதெல்லாம் நமக்கு ஞாபகம் இல்லை. அடுத்தது முல்லைப்பூவும் நல்லா மழைக்கு அதுவும் கொத்து கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு, பூவுமே இருக்குது. நல்லா அறுவடை பண்ணிக்கலாம். செம்மல்ல நிறையா பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குது நம்ம தோட்டத்தில். எல்லா கலர் பூவும் இருக்குது. ஒரு நாளைக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேங்க, என்னென்ன பூச்செடி இருக்குன்ட்டு. ஆனால் இப்போ இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு முல்லைப்பூவு. இதை அப்படியே கொண்டு போய் சாமிக்கு தான் வைக்க போகிறேன். அடுக்கு மல்லி ஓரளவுக்கெல்லாம் நிறைய மொட்டுக்கள் பூத்து முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வாரமாகவே தொடர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இருக்கிற பூ அறுவடை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பூத்து முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் இருக்கிற மொட்டுக்கள்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விடலாம். இந்த டப்பா உடஞ்சி போச்சு. இது கொஞ்சம் லேசாக இருக்குது, வச்சுமே 4-5 வருஷம் இருக்கும், உடஞ்சிருச்சு. இந்த செடி பாருங்கள், இது என்ன முல்லை செடியா இல்லை என்னான்ட்டு தெரில. நான் வந்து முல்லைப்பூச்செடி கட் பண்ணலை, அந்த இலைங்கெல்லாம் கொண்டு வந்து போட்டிருப்பேன் அப்படி இருக்குது. அந்த அதிலிருந்து கிளை முளைச்சிருக்கா. அந்த சின்ன கிளை மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி தளிர் எடுத்து வந்துடும். ஆனால் இது என்ன செடின்னு எனக்கு தெரில, முல்லை செடி மாதிரி தான் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், இது என்ன செடியாக இருக்கும்? ஆனால் முல்லை செடி மாதிரி தாங்க இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம் வருமான்ட்டு. என்ன செடின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த 2 டப்பாவில் இருக்க மண்ணுமே எடுத்து கொட்டணுங்க. இந்த மிராக்கல் ஃப்ரூட்ஸு காஞ்சி போச்சு, வரவே இல்லை. நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் வராது இது. அடுக்கு மல்லியும் பாருங்கள், கட் பண்ணி விட்டு இருவாச்சி மல்லி அடுக்கு மல்லி அடுக்கு மல்லினே வருதுங்க. சரி, ஏதோ ஒரு மல்லி இதுலேயும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த 2 கிளை நான் எது கட் பண்ணேன்னா அவ்வளோ மொட்டுக்கள் வச்சிருந்துச்சி தளிரில், சரின்ட்டு நான் கட் பண்ணல. பார்த்தீங்கன்னா தெரியும் மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு நெட்டுக்கு நிறைய மொட்டுக்கள் தளிரோடு இருக்குது. இந்த பக்கமுமே கட் பண்ணி விட்டதில் பாருங்கள், தளிர்கள் நிறைய புது தளிர்கள். அன்னைக்கு காட்டினதை விட இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே தெரியுது. இதில் எல்லாத்துலேயுமே மொட்டுக்களோடு தளிர் வருதுங்க.
இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் இந்த செடி ஓரளவுக்கு தழைஞ்சிருச்சு மழைக்கு அதுவும். இது மஞ்சள் கலரு செவ்வந்தி தான். ஆடி மாதம் பதியம் போட்டுக்கலாம். இது ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி, நம்ம பழைய செடியிலேருந்து பதியம் போட்டு வச்சது, நல்லா வருது. அப்புறம் ஒரு பாரிஜாதம் இருக்குது. பாரிஜாதமும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள், தளிர் நல்லா எடுத்திருக்கு மழைக்கு அதுவும். செடி ஃபுல்லுமே மொட்டுக்கள் தான். அந்த பக்கமுமே பாருங்கள் நிறைய மொட்டுக்கள், ஒரு 50 மொட்டுக்களுக்கு மேலேயே இருக்கும் பாரிஜாதம். செடியுமே நல்லா பெருசாகிருச்சு ஒரு 2 வருஷத்தில். இப்போ இந்த ஒத்த கலரை ரெட்டு கலர் செம்பருத்தியுமே பதியம் போட்டு ஒன்று வச்சுருக்கேன், அறுவடை பண்ண காட்டினேன். இது புதுசாக பதியம் போட்டு வச்ச மஞ்சள் கலர் செம்பருத்தி. இது பழைய மஞ்சள் கலர் செம்பருத்தி. போன அறுவடைக்கு 2 மாதுளம்பழம் பறித்தேன். இந்த தடவையும் ஒன்று இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும், அடுத்த தடவை பறிச்சுக்கலாம். ஒரு 2 இருக்குது. பூ அறுவடையெல்லாம் முடிஞ்சுங்க. இப்போ வந்து இந்த கோவக்காயும் கட் பண்ணி விட்டேன். காயே வரலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டு மறுபடியும் தளிர் எடுத்து பாருங்கள், கீழே மேலே எல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு கத்திரிக்காய் ஒரு 2-3 இருக்குது, பறிச்சுட்டு கீரை பறிச்சுட்டு போக வேண்டியது தான். கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். பாலக்கீரை தண்டுக்கீரை மாத்திரம்தான் இருக்குது. இந்த கத்திரிக்காய் கொஞ்சமாக இருக்குது. இது கூட எதுனா உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். கொஞ்சம் இருக்குங்க கத்திரிக்காய், அப்பப்போ வருது பூ எடுத்து பூ எடுத்து. இந்த செடியிலெல்லாம் ரொம்ப குட்டி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா சத்துக்கள் கம்மியானதுனால தான் கத்திரிக்காய் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்துடலாங்க, வச்சு 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும். கத்திரிக்காய் நான் நாற்று விட்ருக்கேன். கத்திரி நாற்று விட்ருக்கேங்க. ஒரு 3 ரகம் விட்ருக்கேன். ஆனால் என்னென்ன ரகம்னெல்லாம் எனக்கு தெரில, குத்து மதிப்பாக விட்ருக்கேன். கிடைக்கிற காயெல்லாம் எடுத்து வேறு ஒரு 10 10 விதை எடுத்து நாற்று விட்ருக்கேன், அதுவும் காட்டுறேன். இப்போ அடுத்தது கடகடன்னு கீரை அறுவடை பண்ணிக்கலாம். முதல்ல இங்கே இருக்கிற கீரையை வேரோடையே பிடுங்கிடலாங்க. சத்துக்கள் இழுத்துட்ருக்கோம். அப்பயுமே பாருங்கள், அறுவடை பண்ணதில் ஒரு மஞ்சள் கலர் பூ ஒளிஞ்சிட்ருக்கு. இப்போ இங்கே வச்சிடலாம், கீரையை பறிச்சுக்கலாம். இங்கே இருக்கிற கீரை முளைச்சிருக்கு. சரி வரட்டும், வர வரைக்குன்ட்டு விட்ருக்கேன். இப்போது அவரைக்காய் செடி தான் இது. இதெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கரிஞ்சி குத்தி கீரை இருக்குது. எல்லா கீரையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு டயத்துக்கு ஆகும், பொரியல் பண்ணிக்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு கூட இருக்குது. நல்லா வச்சு நோண்டி நோண்டி பார்க்குறது தான் எனக்கு வேலை. கொஞ்சம் லைட்டாக, ஃபுல்லாக நோண்ட மாட்டேன், சும்மா லைட்டாக நோண்டி நோண்டி பார்ப்பேன். ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நாள் கழித்து பிடுங்கிடலாங்க. கொஞ்சம் நல்லா மழையெல்லாம் நிற்கட்டும். நல்லா இறங்கி கொஞ்சம் முத்திருச்சு. அந்த பக்கம் ஒரு கிழங்கு முத்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இருக்கிற கிழங்குமே நல்லா தான் பாருங்கள், நல்லாவே முத்திகிட்ருக்கு ஓரளவுக்கு. கிழங்குமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது, பார்க்குறப்பவே தெரியும். இது ஒன்று வேறு இதாயிருச்சு, மூடி வச்சிடலாம். ரெண்டு இதுலேயுமே இருக்குது, அதுலேயுமே கூட இருக்குது. நல்லா பெரிய பெரிய கிழங்கா. சும்மா ஒரு ஆர்வ கோளாறுல தான் நோண்டி பார்ப்பேன், ரொம்ப நோண்ட மாட்டேன், லைட்டாக. இப்போ இங்கே இதில் இருக்கிற கீரையை பறிச்சிக்கலாம். இதெல்லாம் தானாக முளைச்சி வர்றது தாங்க. இதில் இருந்த கொத்தவரை எல்லாம் எடுத்துட்டேன். ஓரளவுக்கு பழுத்ததெல்லாம் இருந்துச்சு, விதைக்கு எடுத்து வச்சுட்டு பாருங்கள். கீரை நல்லா தான் இருக்குது. நல்லா ஒரு 2 கட்டு வரும். சரி, கீரையாக வந்துகிட்ருக்கு, வரட்டுன்னு விட்ருக்கேன். மறுபடியும் பாருங்கள், உளுந்து முளைச்சிருக்கு. இது ஃபுல்லுமே கீரை தான். ஒரு துளசி ஒன்று இருக்குது. அந்த உளுந்து முளைச்ச பாலக்கீரையுமே பாருங்கள் நல்லா இருக்குது. பாலக்கீரையுமே கொஞ்சம் இருக்குது. அதுவுமே பொரியல் கடையிறக்கும் ஆகும், இந்த கீரைங்களோட சேர்த்து பொரியல் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பெருசாகட்டும். பாலக்கீரை பாருங்கள், இதெல்லாம் அறுவடை பண்ண போகிறேன். இதைய கீழே வச்சிடலாம். கீரை வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. ஏன் இது பொரியல் பண்ணுறேன்னா ஓரளவுக்கு முத்துன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் பொரியலுக்கு நல்லா இருக்கும் முட்டை போட்டு வறுத்தோம்னா. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இலசா இருந்தோம்னா கடையிறக்கு நல்லாயிருக்கும். இது பழைய செடி தானே, விதையெல்லாம் வந்து நல்லா சேகரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாலக்கீரை தளிர் எடுத்து வந்தது. வீடியோவும் லென்த்தியாக போயிட்டுருக்கு. தோட்டம் ஃபுல்லுமே அறுவடை பண்ணிவிட்டு எதுனா பேசுகிறப்ப வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுது. அவ்வளோதாங்க, இதை அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அறுவடை பண்ணிட்டேன். விதையுமே பாருங்கள் நல்லா முத்திகிட்ருக்கு. இது ஒரு கிளை முத்திருச்சு. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. ஏற்கனவே பறிச்சும் வச்சுருக்கேன், விதை சேகரித்து வச்சுருக்கேன். நல்லா முளைப்பு தரணுங்க. முளைக்கலன்னு சொல்லி இதில் விதை கொஞ்சம் கொண்டாந்து தூவி விட்டேன். நிறைய முளைச்சிருச்சு. கொஞ்சம் முளைப்பையங்காட்டியும் பூச்சி தொல்லையும் இருக்குது. நல்லா இருக்கிறது மாதிரி பறிச்சிக்கலாம் கீரை.
ஓரளவுக்கு நல்லா இருக்கிற கீரையெல்லாம் பறிச்சுட்டு நம்ம வேஸ்ட்டாக போகிற கல்லீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாம் வச்சு இந்த மாதிரி அறுவடை பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, சிம்பிள் தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கான அறுவடை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.